தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி சென்னை marina கடற்கரையில் நேற்று விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, முப்படைகளின் தளபதி அனில் சௌரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற்ற இந்த சாகச நிகழ்ச்சியில் விமானப்படையில் உள்ள பல்வேறு வகையான எழுபத்தி இரண்டு விமானங்கள் சாகசங்களில் ஈடுபட்டன. இந்த விமான சாகச நிகழ்ச்சியை சுமார் பத்து லட்சம் பேர் நேரில் கண்டுகளித்ததாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. marina கடற்கரையில் மட்டும் சுமார் நான்கு லட்சம் பேர் விமான சாகசங்களை கண்டுகளித்தனர். marina சாலைகள், பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் ஐந்து லட்சம் பேர் வரை இருக்கலாம் என தகவல் தெரிவிக்கப்பட்டது. சுமார் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் நடைபெற்ற விமானப்படை சாகச நிகழ்ச்சி லிம்கா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. உலகத்திலேயே அதிக பார்வையாளர்களுடன் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சி என்றும் உலக சாதனை படைத்துள்ளது. இந்நிலையில் விமான சாகச நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட வெயிலின் தாக்கம் காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தோர் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெயிலின் தாக்கத்தால் இருநூற்றி முப்பது பேர் மயக்கமடைந்ததாகவும், அதோடு உடல்நலக் கோளாறு ஏற்பட்டு தொன்னூற்றி மூன்று பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர்கள் அனைவரும் அருகில் உள்ள ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த ஜான் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே சமயம் சென்னை திருவொற்றியூரைச் சேர்ந்த கார்த்திகேயன், ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த தினேஷ்குமார் என அவர்களும் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. மக்கள் தொகை கூட்டத்திற்கு ஏற்ப சரியான பாதுகாப்பு வசதி இல்லை என்றும் சில மக்கள் குறை கூறுகின்றனர். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தாண்டியும் அதிகளவு கூட்டம் இந்த சாகச நிகழ்ச்சியில் இடம்பெற்றதால் இத்தகைய ஒரு சில பாதுகாப்பு கோளாறுகள் ஏற்பட காரணம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.